திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நெல்லையை சேர்ந்த மாயாண்டி, வயது இருபத்தி மூணு, கடந்த இருபதாம் தேதி வழக்கு விசாரணைக்காக நெல்லை நீதிமன்றத்திற்கு வந்தபோது பயங்கர ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் அவரை நீதிமன்ற வளாகத்திலேயே கொடூரமாக வெட்டி கொலை செய்தது. இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த ஹைகோர்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் முக்கியமான இடங்களில் தேவையான எண்ணிக்கையில் ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு பணி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இதையடுத்து மாவட்ட கோர்ட்டுகளில் துப்பாக்கி ஏந்திய போலீசாரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டார். அதன்படி திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட எஸ்பி பிரதீப் மேற்பார்வையில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு வரும் பொதுமக்களை தீவிர சோதனை செய்தனர். மேலும் எஸ்பி தனிப்படையினர் சாதாரண உடையில் நீதிமன்ற வளாகத்தில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.